Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு நம்மளோட கஸ்டமர் ஒருத்தர், அவங்க ரெகுலராக என்கிட்ட பிளான்ட் வாங்குவாங்க, நல்ல ஃப்ரெண்டு. அவங்க வந்து அவங்க ஓனாக என்ன ப்ராடக்ட் தயார் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அவங்க அந்த மூலிகையை வச்சு நிறைய வேறு வெரைட்டிஸ் எல்லாம் நான் தயார் பண்ணுறேன் அப்படின்னாங்க. இப்போ நான் கேட்டேன், எனக்கு வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஆர்கானிக்காக ஏதாவது லிக்விட் வேணும் மேடம், ஏன்னா தண்ணி எல்லாமே செடிங்களுக்கு தான் போகுது, வீட்டில் யூஸ் பண்ணுற எல்லா தண்ணியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதனால கெமிக்கல் வேண்டான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு. ஆனால் நான் நிறைய ப்ராடக்ட் பண்ணுறேங்க, அது எல்லாமே உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் சாம்பிள் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. இதுதான் அவங்க அனுப்பிச்ச ப்ராடக்ட்ஸு. இது பாருங்க, இது வந்து இந்த பாக்ஸில் அனுப்பிச்சிருந்தாங்க. இதை ஏன் காட்டுறேன்னா, எவ்வளோ அழகாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி இந்த பாட்டில் வந்து எதுவும் உடஞ்சிராத மாதிரி, மிஸ் ஆயிராத மாதிரி இப்படி இதுக்குள்ளே வச்சு நல்லா கவர் பண்ணி சூப்பராக அனுப்பிச்சிருந்தாங்க. என்னென்ன ப்ராடக்ட் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த மாதிரி பெண் தொழில் முனைவோர்கள் வந்து நிறைய பேர் வரணும் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா வீட்டில் எல்லாமே நம்ம கவனிச்சாகணும், வேலைக்கு போக முடியாது, அந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலையில இருக்கும்போது ஏதாவது ஒன்று நம்ம வீட்டில் இருந்து தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணணும். அப்போ வந்து நமக்கு ஒரு 100 ரூபாய்னாலும் சரி, பெண்கள் அவங்களோட ஒரு சுய சம்பாத்தியம் இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். இப்போ இதுதான் வந்து சோப் நட்டு லிக்விடு, வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுறது. இந்த பூந்திக்கொட்டை இருக்கு இல்லையா, அதுலேருந்து தயார் பண்ணியிருக்கிறாங்க. 200 ml. இதனுடைய விலை விவரம்லாம் நீங்கள் வந்து அவங்களோட ஃபோன் நம்பர் கீழே கொடுக்குறேன், அதில் அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க வாங்குற ஐடியா இருக்கிறவங்க. ஏன்னா இப்போ நம்ம வீட்டு தண்ணி எல்லாமே செடிங்களுக்கு போகிற மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது வந்து இப்போ நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். வந்தோடனே ஒரு 2-3 நாள் ஆச்சு எனக்கு வந்தோடனே யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது. துணிங்களை சூப்பராக துவைச்சிருந்தது, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷ் லிக்விடு. ஒவ்வொன்றிலையும் 2-2 பாட்டில் அந்த மாதிரி அமைச்சிருந்தாங்க. ஒன்று நான் யூஸ் பண்ணிட்டேன், நல்லா இருக்கு இதுவும் டிஷ்வாஷ் லிக்விடு. ஏன்னா எல்லா தண்ணியும் தான் நமக்கு செடிங்களுக்கு போகுது, அதனால வந்து கெமிக்கல் ஃப்ரீயாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தங்காட்டி இதையும் அனுப்பிச்சுட்ருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கப்புறமா வந்து இதில் இன்னுமே நிறைய இதில் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நல்லா இது வந்து யூஸ் பண்ணும்போது பிளான்ட் பூஸ்டராக கூட யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வேஸ்ட்டாக போகிற தண்ணியே உர தண்ணியாக மாறுது பாருங்க, அருமையாக தயார் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ளோர் கிளீனர், இதுவும் சூப்பரில் ஆர்கானிக்கில் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வெளிநாட்டு பொருட்களை வாங்காமங்க, நம்மள மாதிரி நம்ம பக்கத்தில் இருக்கவங்க உற்பத்தி பண்ணுற இந்த பொருட்களுக்கெல்லாம் ஊக்கம் கொடுக்கணுங்க. ஏன்னா வெளிநாட்டு பொருட்கள் வாங்குறதுனால நிறைய நமக்கு நம்மளுடைய பணம் வெளிநாட்டுக்கு போகுது. அதனால வந்து இந்த மாதிரி கிரியேட்டிவா பண்ற தொழில் முனைவோர்களை வந்து நம்ம ஊக்குவிக்கணும். சூப்பருங்க. 2 பக்கெட் தண்ணி எனக்கு வீடு துடைக்கும் போது வேஸ்ட் ஆகும். இது பாருங்க, சூப்பரா அப்படியே எடுத்து நம்ம செடிங்களுக்கு ஊத்திடலாம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து டிஷ்வாஷ் லிக்விடு. அதுக்கப்புறம் பெஸ்டிசைடும் பண்ணியிருந்தாங்க. இது பெஸ்ட் கண்ட்ரோல். இன்னைக்கு காலையில தாங்க ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன் செடிங்களுக்கு. நல்ல வாசனையா இருந்தது. நல்லா எப்படின்னா கற்பூர வாசனை வந்துச்சு. நான் மறுபடியும் கூட உங்களுக்கு வீடியோ போடுறேன் யூஸ் பண்ணி அது எப்படி ரிசல்ட் கொடுக்குதுன்னு. கத்திரிக்காய் செடியில எல்லாம் ஒரு மாதிரி இலைப்பேன் மாதிரி வந்திருந்தது. சரி, இதை யூஸ் பண்ணி பார்ப்போமேன்னு பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து இது நமக்கு வந்து ஹெட் மசாஜிங் ஆயில். நம்ம குளிக்கிறதுக்கு போறதுக்கு முன்னால தலையில நல்லா மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுக்கிறது. வெங்காயம்லாம் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருந்தது. நான் வாஷ் பண்ணேன், நல்லா தலைக்கு போட்டு மசாஜ் பண்ணிட்டு வாஷ் பண்ணேன். இதுவும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பிளான்ட்டு க்ரோத் ப்ரமோட்டரும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து சாம்பிராணி அவங்க தயார் பண்றாங்க போல இருக்குது, அதுவும் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் இனிமே தான் யூஸ் பண்ணும். இந்த மாதிரி கப் சாம்பிராணி வாங்கிட்டோம்னா நம்ம என்னன்னா மூலிகைகள்லாம் நிறைய உள்ள யூஸ் பண்ணலாங்க. மருதாணி விதை, அதுக்கப்புறம் வெண்கடுகு, இதெல்லாம் நம்ம போட்டு அதுல வைக்கும்போது நம்ம வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் உள்ள வராதுன்னு சொல்லுவாங்க. இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி கப் சாம்பிராணி வாங்கிக்கோங்க. அழகா இருக்குது குட்டியா. இதுல வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டி சாம்பிராணியும் மருதாணி விதை இதெல்லாமே மூலிகைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடும்போது, இது தூதுவளை கூட மூலிகைங்க. நம்ம சளிக்கு மட்டும் யூஸ் பண்றோம். அதுவுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி யாகங்கள் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை தான். அதை எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம ட்ரை பண்ணி இதில் யூஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லது. சுவாசிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இதனுடைய அந்த வாசனையை முகரும்போது நமக்கு நிறைய பெனிஃபிட் கொடுக்கும். மனசு அளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். அதனால தேவைப்படுறவங்க அவங்களோட ஃபோன் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கால் பண்ணி என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணுங்க. என்னோட ரெக்வஸ்ட் அது. ஏதாவது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்ய போக தான் கிளிக் ஆகி பெரிய ஆளானவங்க நிறைய பேர். அதனால சும்மா இருக்காதீங்க, ஏதாவது பண்ணுங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.